ஹாய்ங்க, welcome to Sankar S P K channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ப்ரான் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த ப்ரான் தொக்கு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான உடனே எந்த ஒரு ஸ்பைசஸும் போட தேவையில்லை. நான் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் நாலு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க, அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடலாம். தக்காளியுமே நல்லா வதங்கணும் இதில். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே தக்காளி வதங்கிரும். ஸோ அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரே ஒரு மசாலா பவுட்ரு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்ன பவுட்ருனா சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். வேறு எந்த பவுடரும் நம்ம சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சில்லி பவுட்ரு வந்து நீங்கள் வந்து ரொம்ப சேர்த்துக்காதீங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப காரம் எடுத்துக்குவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, இல்லை மீடியமாக எடுத்துக்கோங்கன்னா கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த தக்காளியும் வெங்காயம் நல்லா வேகணும் இன்னும். ஸோ அதனால் தண்ணி லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ப்ரான் சேர்த்துட வேண்டியதான். நான் வந்து அரை கிலோ ப்ரானை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரான் வந்து வேக வைக்கலாம். ப்ரான் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இப்போ இதோட நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, ஈஸியான ப்ரான் தொக்கு ரெடி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்னொரு வீடியோவில் வரேன். Thank you, bye.